அடுத்தது 11ஆம் வகுப்பில் துணைப்பாடம் ஆறாம் திணை முத்துலிங்கம் எழுதிய துணைப்பாடத்தில் ஒரு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, இலங்கையின் யாழ்ப்பாணத்துக்கு அருகிலுள்ள கொக்குவில் கிராமத்தில் பிறந்தவர் யார்? ஆ. முத்துலிங்கம். இரண்டாவது கேள்வி, 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்ற முத்துலிங்கத்தின் சிறுகதை தொகுப்பு எது? வம்சவிருத்தி. மூணாவது கேள்வி, சங்க இலக்கியத்தில் தலைவன் தலைவியை பிரிந்து பொருள் தேட புலம்பெயர்வதை சொல்லும் பிரிவு என்ன? பொருள்வயின் பிரிவு. அடுத்தது நான்காவது கேள்வி, திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். ஐந்தாவது கேள்வி, ஓர் இனத்தை அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும் என்று கூறும் நூல் எது? பாரான்கிட் 451. அடுத்தது ஆறாவது கேள்வி, வன்னி வீதி என்ற பெயர் சூட்டப்பட்ட சாலை அமைந்துள்ள தேசம் கனடா. அடுத்தது ஏழாவது கேள்வி, இப்போது சூரியன் மறையாத தமிழ் புலம் என்று சொல்லப்படும் ராஜ்யம் பிரிட்டிஷ். அடுத்தது எட்டாவது கேள்வி, தமிழரின் பாரம்பரிய நாள் ஜனவரி 14. ஒன்பதாவது கேள்வி, எல்லையே இல்லாமல் இமயமலைக்கு பறந்து போய் மீண்டும் திரும்பும் குருவி ஆறுமணி குருவி. 10வது கேள்வி, ஆறாம் திணையாக ஆசிரியர் ஆ. முத்துலிங்கம் குறிப்பிடும் நிலம் பனியும் பனி சார்ந்த நிலமும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.